Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஆவுடையார் கோவில் என வழங்கப்பெறும் திருப்பெருந்துறை ஸ்ரீ யோகாம்பாள் சமேத ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி திருக்கோவிலுடைய ஆனி திருமஞ்சன பெருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. நாள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. திருப்பெருந்துறை புராணம் இதோ. தல சிறப்பு, விழா சிறப்பு, மாணிக்க வாசகர் மாண்பு, தோத்திரங்கள் உங்களுக்காக. தல சிறப்பு. ஆனி திருமஞ்சன பெருவிழா நிகழ்வுகள் என்னென்ன நாட்களில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் சுவாமி என்னென்ன வாகனங்களில் வீதி உலா வர உள்ளார் என்ற தகவலும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.